வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து 7ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு 4 அணு அமைப்புங்கிற பாடம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்க ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம முதல் பாடம் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். அதை பார்க்கலான்னா பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அணு அமைப்புக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இதற்கான ஒன் வேர்ட்ஸாக நமக்கு 52ஆம் பக்கம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ திருத்த 2025 சிலபஸ்க்கான ஆன்சர்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், பருப்பொருளின் அடிப்படை அலகு டேஸ் ஆகும். ஆன்சர் அணு. அடுத்து இரண்டாவது, அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள் டேஸ் ஆகும். ஆன்சர் எலக்ட்ரான். அடுத்து மூன்றாவது, டேஸ் நேர்மின் சுமையுடையது. Answer proton. அடுத்து நான்காவது, ஒரு அணுவின் அணு எண் என்பது அதிலுள்ள டேஸ் ஆகும். ஆன்சர் வந்து புரோட்டான்களின் எண்ணிக்கை. அடுத்து ஐந்தாவது பாருங்க, நியூக்ளியான்கள் என்பது டேஸ் குறிக்கும். ஆன்சர் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களை வந்து குறிக்கும். அடுத்து கோயிட்டடங்களை நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு ஒன் வேர்ட், ஒரு அணுவில் காணப்படும் மிக சிறிய துகள் டேஸ். ஆன்சர் அணுக்கூறுகள். பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, அணுவின் உட்கருவில் டேஸ் மற்றும் டேஸ் இருக்கும். ஆன்சர் வந்து புரோட்டான்கள், அடுத்து வந்து நியூட்ரான்கள். அடுத்து மூன்றாவது, அணுவின் உட்கருவை டேஸ் சுற்றி வரும். ஆன்சர் எலக்ட்ரான்கள். அடுத்து நான்காவது, கார்பனின் இணைதிறன் 4 மற்றும் ஹைட்ரஜனின் இணைதிறன் 1 உள்ளதெனில் மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு. ஆன்சர் வந்து CH4. அடுத்து ஐந்தாவது, மெக்னீசியம் அணுவின் வெளிவட்ட பாதையானது 2 எலக்ட்ரான்களை கொண்டிருக்கிறது எனில் மெக்னீசியம் அணுவின் இணைதிறன். ஆன்சர் வந்து 2. அடுத்து பொறுத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இணைதிறனுக்கான ஆன்சர் வந்து வெளிவிட்ட பாதையில் காணப்படும் எலக்ட்ரான். அடுத்து இரண்டாவது, மின் சுமையற்ற துகள். இதற்கான ஆன்சர் நியூட்ரான். அடுத்து இரும்புக்கான ஆன்சர் வந்து Fe. ஹைட்ரஜனுக்கான ஆன்சர் ஒற்றை இணைதிறன். அடுத்து நேர்மின் சுமை கொண்ட துகள். இதற்கான ஆன்சர் வந்து வெளிவிட்ட புரோட்டான். ஆன்சர் புரிச்சுக்கோங்க. 3 5 1 2 4. நெக்ஸ்ட் நம்ம சரியாக தவறாக பார்க்கலாம். முதல் ஒன் வேர்ட், ஒரு தனிமத்தின் அடிப்படை அலகு மூலக்கூறு ஆகும். ஆன்சர் வந்து தவறு. இங்கே வந்து மூலக்கூறு வராது, அணுன்னு எழுதிக்கோங்க. அந்த மூலக்கூறு அடித்து அணுன்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது ஒன் வேர்ட், எலக்ட்ரான்கள் நேர்மின் சுமை கொண்டவை. இதற்கான ஆன்சர் வந்து தவறு. நேர்மின் சுமை வராது, எதிர்மின் சுமை. அந்த நேர்மின் சுமைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக எதிர்மின் சுமைன்னு சொல்லி போட்டுக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், ஓர் அணு மின்சுமையற்ற நடுநிலை தன்மையை கொண்டது. இதற்கான ஆன்சர் வந்து சரிதான். அடுத்து நான்காவது கொஸ்டின், அணுவின் உட்கருவை சுற்றி புரோட்டான்கள் காணப்படுகின்றன. இதற்கான ஆன்சர் வந்து தவறு. புரோட்டான்கள் வராது, எலக்ட்ரான்கள். அடுத்து ஒப்புமை தருக. சூரியனுக்கு என்ன ஆன்சர் வரும்னா உட்கரு, கோள்களுக்கு என்ன வரும்னா எலக்ட்ரான்கள். அடுத்து இரண்டாவது, அணியனுக்கு வந்து டேஸ் நிறையன் வந்து புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. அணி எண்ணுக்கு என்ன வரும்னா புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. ரெண்டாவதுக்கான ஆன்சரு புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அடுத்து மூன்றாவது, கேனா பொட்டாசியம், சி அப்படின்னா என்னதுன்னா கார்பன். அடுத்து கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்ந்து சரியான ஒன்றை தேர்வு செய்க.
அதில் ஃபஸ்ட்டு கூற்று வந்து ஒரு அணு மின்சுமையற்றது நடுநிலையானது. காரணம் அணுக்கள் சம எண்ணிக்கையிலான புரோட்டான்களையும் எலக்ட்ரான்களையும் கொண்டவை. இதற்கான ஆன்சர் வந்து ஆ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்து இரண்டாவது கூற்று, ஒரு அணுவின் நிறை என்பது அதன் உட்கருவின் நிறையாகும். காரணம் உட்கரு மையத்தில் அமைந்துள்ளது. இதற்கான ஆன்சர் ஆவண்ணா. ஆவண்ணா என்ன ஆன்சர் பாருங்க. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அல்ல. அடுத்து மூணாவது கொஸ்டின் கூற்று, புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து அணு எண்ணாகும். காரணம் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் மொத்த எண்ணிக்கை நிறை எண்ணாகும். இதற்கான ஆன்சர் வந்து இஎன்ஆ. இஎன்ஆ என்னதுன்னா கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. அடுத்து நம்ம மிக சுருக்கமாக விடையளிக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்க, அணு வரையறு. இதற்கான ஆன்சர் நமக்கு 53வது பக்கம் தான் இருக்குது. சாரி, 52வது பக்கம் இருக்குது. 52ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. நினைவில் கொள்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்களா, ஒரு தனிமத்தின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதுல, அதிலிருந்து அவை அளவில் சிறியவை ஆகும். அது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்க, அணுவின் அடிப்படை துகள்களை குறிப்பிடவும். இதற்கான ஆன்சர் 46வது பக்கம் இருக்கு. 46வது பக்கம் பாருங்க. 46வது பக்கத்தில் நமக்கு 46ஆம் பக்கம் எடுத்துட்டிங்களா, அதில் அணுக்கள் சொல்லி கொடுத்துட்டு ஒரு படமாய் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அணுக்கள் வந்து எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள், நியூட்ரான்கள், இதை மட்டும் எழுதுனா போதும். நெக்ஸ்ட் நமக்கு மூணாவது கொஸ்டின் பாருங்கள், அணு எண் என்றால் என்ன? இதற்கான ஆன்சர் நமக்கு 48வது பக்கம் இருக்குது. 48ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 48ஆம் பக்கம் மேலே பாருங்கள், அணு எண் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு லைன்லேருந்து நாலாவது லைனில் இஜெட் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. அது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்கள், புரோட்டானின் பண்புகள் யாவை? இதற்கான ஆன்சர் நமக்கு 46வது பக்கம் இருக்குது. 46ஆம் பக்கம் பாருங்கள், புரோட்டான்னு சொல்லி ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு கீழே இருக்க அந்த 5 லைனையும் குறிச்சிக்கோங்க. இது வந்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கொஸ்டின், நியூட்ரான்கள் ஏன் மின் சுமையற்ற துகள்கள் என அழைக்கப்படுகின்றன? இதற்கான ஆன்சர் நமக்கு 47ஆம் பக்கம் இருக்குது. 47ஆம் பக்கம் நியூட்ரான்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஃபஸ்ட்லேருந்து இவை அணுக்கருவினில் அமைந்துள்ளன, நியூட்ரான்கள் எவ்வித மின்சுமையும் கொண்டிருக்கவில்லை. இது வந்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். ஃபஸ்ட்லேருந்து மூணாவது லைனில் கொண்டிருக்கவில்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து சுருக்கமாக விடையளி. அதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஐசோடோப்புகள் ஐசோபார்கள் வேறுபடுத்துகும். இதற்கான ஆன்சர் 48ஆம் பக்கம் இருக்குது. 48ஆம் பக்கம் நமக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐசோடோப்புகள் ஐசோபார்கள். மொதல் ஐசோடோப்புகள் சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூணாவது லைனில் பாருங்கள், ஒரே அணு எண்ணையும் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த டிரிட்டிரியம் சொல்லி 1H3 கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஐசோடோப்புகள் போட்டு அதை எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஐசோபர்கள் போட்டு அது கீழே இருக்க அந்த 4 லைனையும் எழுதிக்கோங்க. இது ரெண்டையுமே சுருக்கமான விடையில முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஐசோடோப்புகள் என்றால் என்ன, ஓர் உதாரணம் தருக. இதற்கான ஆன்சர் அதே 48ஆம் பக்கம் தான் இருக்குது. 48ஆம் பக்கம் பாருங்கள், ஐசோடோப்புகள் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதில் அந்த ஃபஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் குறிச்சிக்கோங்க. ஒரே தனிமத்தின் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த டிரிட்டிடியம் சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் சுருக்கமான விடையில் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஐசோடோப்புகள் மட்டும் இந்த எழுதுனா போதும். அடுத்து மூணாவது கொஸ்டின், நிறையெண் மற்றும் அணு எண் வேறுபடுத்து. இதற்கான ஆன்சர் நமக்கு 48ஆம் பக்கம் தான் இருக்குது. முதல் நிறையெண் சொல்லி நிறையெண் ஏ அல்லது அணு நிறையன்னு சொல்லி எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதை வந்து பாயிண்ட் பாயிண்டாக எழுதணும். நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறை எண்ணுக்கும் அணு எண்ணுக்கும். மொதல் அணு எண் பாருங்கள், அணு எண் மொதல் மேலே இருக்குது. மொதல் அணு எண் சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு வந்து முதல் பாயிண்ட் எதுனா முதல் ஸ்டார்டிங்லேருந்து அந்த குறிக்கப்படுகிறது இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து அந்த ஒரு ஆக்சிஜன் சொல்லி படம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு கீழே ஒரு பேரா இருக்குது பாருங்கள், ஹீலியத்துலேருந்து 2 ஆகும் இருக்கா, அது வரைக்கும் எழுதிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு அணு எண் ஹெட்டிங் போட்டு மேலே இருக்கிறது முதல் பாயிண்ட்டு, இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு நிறையன்னு சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. நிறையன்னு சொல்லி ஹெட்டிங் போட்டுட்டு நிறையன் ஏ அல்லது அணு நிறையன் போட்டு எழுதிட்டு இங்கே சைடில் பாருங்க, இந்த சைடில் அணுக்கருவினில் உள்ளன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த கீழே இருக்க அந்த ஃபார்முலா வரைக்கும் எழுதிக்கோங்க. அது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. சாரி, நிறையனில் முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்க பாருங்கள் ஒரு லித்தியம் அணுவானது, அதுலேருந்து 3 3 + 4 = 7 அது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. நிறையன்னு சொல்லி ஹெட்டிங் போட்டுட்டு இந்த அணுக்கருவியிலேருந்து அந்த ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்களா அது வரைக்கும் முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த 7ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. இந்த அணியன் நிறையன்னு சொல்லி ஹெட்டிங் போட்டு எழுதுறது வந்து சுருக்கமான விடையில மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 55ஆம் பக்கத்தில் இருக்குது. அதாவது இது வந்து நீங்கள் எழுதிக்கணும், பார்த்து நான் சொல்கிறத பார்த்து எழுதிக்கோங்க. நான் வந்து 55ஆம் பக்கத்தில் எழுதியிருக்கேன். அணு எண் 9 உடைய தனிமம் ஈக்குவல் டு குளோரின் F. அதை நிறை எண் ஏ ஈக்குவல் டு என் கூட்டல் பி ஈக்குவல் டு 10 கூட்டல் 9, 10 9 கூட்டினா 19. இது உங்களுக்கு வந்து நீங்கள் நோட்டில் எழுதிக்கோங்க, இல்லாட்டி புக்கில் உங்களுக்கு எங்கேயாவது பேஜ் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம விரிவான விடையளிக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள். அணு அமைப்பின் படம் வரைந்து அதன் அடிப்படை துகள்களின் நிலையினை விளக்குக. இதற்கான ஆன்சர் நமக்கு 46வது பக்கம் இருக்குது. 46ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 46ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எதிர் மின்னோட்டம் பெற்ற எலக்ட்ரான்கள்னு சொல்லி படம் கொடுத்துருக்காங்களா, அதுலேருந்து அதை போட்டு அந்த படத்தை வரைஞ்சி அந்த ரூதர்போர்டின் அனுமதி வருடம் 1911 சொல்லியிருக்கு பாருங்கள். அது வரைக்கும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து புரோட்டான்கள்னு சொல்லி போட்டு அது கீழே அந்த ஃபேராக இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நியூட்ரான்கள்னு சொல்லி போட்டுக்கோங்க. நியூட்ரான்கள்னு சொல்லி போட்டுட்டு கீழே அணுக்கருவினின்னு சொல்லியிருக்கு பாருங்கள், ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அதுலேருந்து அழைக்கப்படுகின்றன அது வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. அடுத்து எலக்ட்ரான்கள்னு சொல்லி ஹெட்டிங் போட்டுக்கோங்க. எலக்ட்ரான் சொல்லி ஹெட்டிங் போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த எலக்ட்ரான்கள் சொல்லி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஹெட்டிங்கை போட்டுட்டு நாலாவது லைனில் பாருங்கள், புரோட்டான்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த ஃபஸ்ட்டு பேரா அந்த முடிகிற வரைக்கும் விரிவான விடையில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான மூணாவது பாயிண்ட்டு.
Pink color,
அடுத்து பாருங்க ரெண்டாவது கொஸ்டின், ஒரு தனிமத்தின் அணு எண் மற்றும் நிறையின் முறையே அது சொல்லியிருக்கா, அதற்கான ஆன்சரை நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன், அதை பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், நியூக்ளியான்கள் என்றால் என்ன, அவை ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகின்றன, நியூக்ளியானின் பண்புகளை எழுதுக. இதற்கான ஆன்சர் நமக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று வந்து 47ஆம் பக்கமும் ஒன்று வந்து 52ஆம் பக்கமும். முதல் 47வது பக்கம் எடுத்துக்கோங்க. 47வது பக்கம் பாருங்கள், நமக்கு நியூட்ரான்கள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அந்த நியூட்ரான்கள் சொல்லி அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த நியூட்ரான்கள் சொல்லி ஹெட்டிங் போட்டு அந்த பேரா ஃபுல்லாத்தையும் எழுதிக்கோங்க. இது வந்து முதல் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து ரெண்டாவது பாயிண்ட் எங்கன்னா நமக்கு 52ஆம் பக்கம் இருக்கும். 52ஆம் பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புரோட்டான்களும் நியூட்ரான்களும் இணைந்து நியூக்ளியான்கள் என அழைக்கப்படுகின்றன சொல்லியிருக்கும். ஆறாவது பாயிண்ட் நினைக்கிறேன். ஆறாவது பாயிண்ட் அந்த ஒத்த லைனை மட்டும் எழுதிக்கோங்க. அது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ரெண்டாவது பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இணைதிறனை வரையறு, அதை அது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க நாலாவது நெடிவேனா. அதற்கான ஆன்சர் நமக்கு 50ஆம் பக்கமும் 53ஆம் பக்கமும் இருக்குது. முதல் 50ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. 50ஆம் பக்கம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், எல்லோ பாக்ஸு. அதுக்கு கீழே பாருங்கள், ஃபஸ்ட்டு இது வந்து நமக்கு ரெண்டு பாயிண்டாக
மூடு மூடு மூடு.
ஈவானில் நாலாவது கொஸ்டின் பாருங்கள், ஒரு அணு பிற அணுவுடன் இணையக்கூடிய திறனை இணைதிறன் எனப்படும். அது வந்து முதல் பாயிண்டாக எழுதிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், அஞ்சாவது லைனில் எடுத்துக்காட்டாக சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து அந்த ஆக்சிஜனின் இணைதிறன் இரண்டாகும், அது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த பாக்ஸில் ஆக்சிஜன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆக்சிஜன் போட்டு குறியீடு ஓ, அணு எண் 8, நிறை எண் வந்து 16, இணைதிறன் 2. அந்த ஒத்த லைன் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து நமக்கு 53வது பக்கம் இருக்குது. நமக்கு கொஸ்டின்லேயே ஆன்சர் எழுத மாதிரி இருக்கும். அணு எண் 8 கொண்ட ஒரு தனிமத்தின் இணைதிறன் ஈக்குவல் டு 2 அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதுக்கடுத்து மதிப்பு என்னன்னு இருக்குல்ல, அதை அடிச்சிருங்க. அடிச்சுட்டு ஆக்சிஜன் ஹைட்ரஜனுடன் இணைந்து உருவாகும் சேர்மம் நீர் H2O ஆகும். அவ்வளோ. திரும்ப சொல்கிறேன், இது வந்து நாலாவது பாயிண்ட்டு, அணு எண் 8 கொண்ட ஆக்சிஜன் தனிமத்தோட இணைதிறன், இந்த ஒருன்னு இருக்குல்ல அதை அடிச்சுட்டு ஆக்சிஜன் போட்டுக்கோங்க. ஆக்சிஜன் தனிமத்தின் இணைதிறன் ஈக்குவல் டு 2. அதுக்கடுத்து மதிப்பு என்னன்னு இருக்குல்ல அது வேண்டாம், அது தனிமம் இருக்குல்ல அதை அடிச்சிருங்க. அதுக்கடுத்து என்ன எழுதணும்னா, ஆக்சிஜன் ஹைட்ரஜனுடன் இணைந்து உருவாக்கும் சேர்மம் யாது இருக்குல்ல அதை அடிச்சுட்டு சேர்மத்துக்கு அடுத்து நீர் H2O ஆகும். அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இந்த பாடத்தில் எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.